எங்கள் சைவ மக்கள் தினமும் வழிபடுகின்ற காலடி படுகின்ற இந்த மண்ணிலே அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு எங்கள் சைவத்தமிழ் மக்களாகிய அந்த உத்தியோகத்தர்களாக இருக்கக்கூடிய யாழ் மாநகர சபையிலே நிர்வாக அதிகாரிகளாக இருக்கின்றவர்கள் எதற்காக இந்த அனுமதியை கொடுத்து அந்த கடை உரிமையாளருக்கு அசைவ உணவை நடாத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் எந்த இடத்திலே வந்து நேரடியாக பதில் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் 25 நாட்கள் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆணையாளர்களோ அல்ல அதனை சார்ந்த உத்தியோகத்தர்களோ அனுமதி கொடுத்துத்தான் சகல நிர்வாகங்களும் இந்த நல்லூர் கந்த சுவாமி வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பது வரலாறாகும். இதை அவர்கள் உணர்ந்தும் தெரிந்தும் சைவ சமயவாதியாக இருந்தும் இப்படிப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒரு புனித பூமியிலே இதே வீதியிலே ஒரு அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு அவர்கள் எந்த விதத்திலே அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும்.
அசைவ போசனை, அசைவ உணவகங்கள், அசைவ பாவனை, வேறு அநாகரிகமான செயல்கள் நடைபெறுவது முற்றாக தடை செய்யப்பட வேண்டும். இது சம்பந்தப்பட்டோர் இது தொடர்பாக நன்றாக ஆராய்ந்திருக்க வேண்டும். ஆனால் ஏதோ தவறு நடந்திருக்கின்ற காரணத்தினால் அனுமதி கொடுத்து விட்டார்கள். இந்நிலையில் இப்பொழுது கூட அந்த சம்பந்தப்பட்டோர் நாங்கள் இந்த விடயத்திலே நாங்கள் முக்கியமான புனிதத்தன்மையை நாங்கள் மதிக்க தவறி இருக்கின்றோம், ஆகையாலே நாங்கள் சைவ உணவாக மாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தி வருமாக இருந்தால் அது போற்றத்தக்க விடயம். அது சம்பந்தப்பட்டோர் இன்றைய இந்த போராட்டத்தின் பின்னராவது வந்து தவறு நடந்துவிட்டது, இனி அதை திருத்திக் கொள்கின்றோம், இனி அந்த உணவகம் சைவ உணவகமாக மாறும் என்ற செய்தியை தருவார்களாக இருந்தால் அது நல்லூருக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்.
உண்மையில் யாழ்ப்பாணம் ஒரு கந்தபுராண கலாச்சாரத்தை கொண்டு இயங்குகின்றது. அந்த கந்தபுராண கலாச்சாரத்தை எடுத்து இயங்குகின்ற ஒரு திருத்தலமாக நல்லூர் கந்தசுவாமி கோயில் இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த திருக்கோயிலை சுற்று வட்டாரத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த புனிதத்தன்மையை மாசுபடுத்துகின்ற அளவுக்கு ஒரு செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். உண்மையிலே நான் அறிந்த வகையிலே 2004ஆம் ஆண்டு இந்த கட்டிடமானது ஒரு இல்லத்தினை அமைப்பதற்கான அனுமதியினை யாழ்ப்பாண மாநகர சபையிலே பெற்றிருக்கிறது. 2004ஆம் ஆண்டு இது ஒரு வீடாக அமையப்படுவதற்கான அனுமதியினை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதற்கு பிற்பாடு ஒரு வருடங்கள் அந்த வேலைகள் நடந்தது. ஆனால் அதுக்கு பிற்பட்ட காலத்திலே அந்த வேலைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த கடையானது திறக்கப்படுவதற்கு 2 மாதங்களுக்கு முன்னர் தான் அந்த வீட்டுக்கான அனுமதியினை அவர்கள் எந்த ஒரு அனுமதியையும் மாநகர சபையிலிருந்து பெற்றுக் கொள்ளாமல் ஒரு கடை போன்ற ஒரு ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். உண்மையில் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுக்கான அனுமதியினை ஒரு வியாபார தளமாக மாற்றுவதாக இருந்தால் அதற்கான உரிய அனுமதிகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், ஒரு மாநகர சபையிலே பெற்ற அனுமதி என்பது, ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு பெற்ற அனுமதி என்பது அதை கட்டாமல் விட்டுவிட்டால் ஒரு வருடங்களுக்குள் காலாவதியாகிவிடும். அத்துடன் அந்த கட்டடத்தை கட்டுவதற்கான COC என சொல்லப்படுகின்ற கட்டடத்திற்கான அனுமதி சான்றிதழையும் பெற்றுக் கொள்ளும். ஆனால் இன்று வரைக்கும் இந்த கட்டிடத்திற்கு எந்த ஒரு கட்டிட அனுமதி சான்றிதழ் இல்லை. ஆகவே மாநகர சபையினுடைய பாசையிலே சொல்ல போனால் இது மாநகரத்துக்குள்ளே அமைந்திருக்கின்ற ஒரு சட்டவிரோதமான கட்டிடமாகும். அது சைவ அசைவ உணவகம், சைவ உணவகம் என்பதற்கு அப்பால் சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டிடம் ஒரு சட்டவிரோத கட்டிடமாகும். ஏனென்றால் மாநகர சபையினுடைய உரிய அனுமதிகள் எதுவுமே பெறவில்லை. ஆகவே மாநகர சபைக்கு இந்த விடயத்தை கையாளுவது மிக இலகுவான விடயம். இது ஒரு சட்டவிரோதமான கட்டிடம். ஆகவே சட்டத்தின் பிரகாரம் இந்த கட்டிடத்தை அகற்றுவதற்காகவே நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இது கடந்த கால அனுபவங்கள் இருக்கிறது. ஆகவே மாநகர சபை இந்த விடயத்திலே உடனடியாக விடுதலை எடுக்க வேண்டும். இரண்டாவது விடயம், நாங்கள் ஒரு விடயத்தை நான் தெளிவாக கூறுகின்றேன். இந்த மண்ணிலே பொருளாதார ரீதியிலே கடைகள் திறப்பது, வியாபார நிலையங்கள் திறப்பதற்கு நாங்கள் என்றைக்குமே தடை நீக்கப் போவதில்லை. எங்களுடைய மக்கள் வியாபார ரீதியிலையும் பொருளாதார ரீதியிலையும் முன்னகர்த்த வேண்டும் அல்லது முன்னகர வேண்டும் என்பது எங்களுடைய பொதுவான கருத்து. ஆனால் ஒரு பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து அந்த பிரதேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சிதைக்கின்ற வகையில் அல்லது நீத்து போகின்ற வகையில் அங்கு ஒரு வியாபார நிலையமோ அல்லது ஒரு செயற்பாடாக இருந்தால் அதனை நாங்கள் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். உண்மையில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண கந்தசுவாமி கோயில், நல்லூர் கந்தசுவாமி கோயிலுடைய பெருந்திருவிழா காலங்களிலே நாங்கள் தற்போது உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் தான் உற்சவ கால தொடங்கி இருக்கிறது. நல்லூர் கந்த பெருமானுக்கு நேர்த்தி செய்கின்ற காவடிகள் அனைத்தும் இந்த வீதியால் தான் செல்லுகின்றது. அந்த வீதியிலே இறங்க வரும்போது இந்த வீதி முழுவதும் காவடிகள் அணிவகுத்து நிற்கும். ஆகவே இது வந்து முற்றிலும் ஒரு ஒவ்வாதமான பிரதேசமாகும், ஒரு ஒவ்வாதான செயற்பாடாகும். உண்மையில் நவீனத்துவம் என்ற ரீதியிலே ஒரு பிரதேசத்தினுடைய மக்களுடைய மனங்களையும் அந்த பிரதேசத்தினுடைய தன்மையையும் அழிக்கின்ற செயல்களை நாங்கள் கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். இந்த கடையை அகற்ற வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கவில்லை. இந்த கடை முற்றுமுழுதாக ஒரு என்ன சொல்வது, ஒரு வெஜிடேரியன் கடையாக, அதாவது ஒரு அசைவ கடை இல்லாமல் ஒரு சைவ கடையாக இருப்பது இந்த பிரதேசத்தினுடைய தன்மை அறிந்து செயல்படுவது. ஆகவே இந்த கடையினுடைய உரிமையாளர்கள் இந்த ஒரு அன்பான வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டும். அதே நேரம் யாழ்ப்பாண மாநகர சபை இதை சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து உறுப்புகளும் அவர்களுக்கு இருக்கின்ற சட்டத்தை மீறித்தான் இந்த கட்டிடமே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் சைவத்தை வைக்கப் போகிறோமா அசைவத்தை வைக்கப் போகின்றோமா என்பதற்கு அப்பால் ஒரு சட்டவிரோதமான கட்டிடத்தை எவ்வாறு நகர்த்த வேண்டும் அல்லது எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பது மாநகர கட்டளை சட்டத்திலே தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஆகவே உரிய நடவடிக்கைகளை கொண்டு இந்த நல்லூர் பிரதேசத்தினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கின்ற செயற்பாட்டை யாழ்ப்பாண மாநகர சபை செய்ய வேண்டும்.
நாங்கள் எங்கட இது கொழும்பிலேயே, கொழும்புல அனுமதி பெறதுக்கு மாநகர சபையில எங்கட சமூகத்துக்காண்டிய குறைந்த செலவில அவர்கள் அந்த வாடகையை செலுத்தி அவர்கள் வருமானம் பொருளாதாரத்தை ஈண்டவன். 5 லட்சம் இல்லை, 10 லட்சம் இல்லை, கச்சான் கடைக்காரர் 10 லட்சம் எடுத்தா பரவாயில்லையே, ஏன்னா அவர் தனிநபர். ஏன் நீங்கள் ஒவ்வொரு லட்சமா பெற்று பெற்று அடிப்படை வரிகளை விதிச்சு கொண்டிருக்கீங்க? இப்படி அடிப்படையில வரி விதிப்பு இங்க எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா குருநகர் பகுதியை, நாவாந்துறை பகுதி, டவுன் அண்டிய பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த வரி விதிப்புக்கும் இவைய செயற்பாடுகளுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. அப்படி அடிப்படையில மாநகர சபை மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கு. இது வந்து அதிகாரிகள பிழையும் அதிகாரிகளுக்கு அப்பால இவர்களை தூண்டி கொண்டிருக்கிறவர்களை பிழையாக நான் நினைக்கிறேன். அவர்கள தான் அடிப்படை பிழை இருக்கு.
வேற மாதிரி போக வேண்டி வரும். தள்ளினா கதை போகும்.
குழப்பாதே, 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 குழப்பாதே.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.